அனைவருக்கும் வணக்கம். நம்ம கல்யாண வீட்டுக்கு போகிறப்ப பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து ஏதாவது பணம் வைத்து கொடுப்போம். அந்த மாதிரி பணம் வைக்கிறப்ப நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, நூறுரூவானா நூறுரூவா மட்டும் கொடுக்க மாட்டாங்க, நூற்றி ஒன்றா கொடுப்பாங்க. அதே மாதிரி இரநூறுனா இரநூத்தி ஒன்று, ஐநூறுனா ஐநூற்றி ஒன்று, இந்த மாதிரி தான் வந்து மொய்ப்பணத்தில் வந்து ஒரு ரூபா காயினை சேர்த்து கொடுப்பாங்க. சுப நிகழ்ச்சியில் வந்து மொய்ப்பணம் கொடுக்கறது நம்மளுடைய முன்னோர்கள் காலத்துலேருந்தே இருக்குது. அது எதுக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அதாவது ஒரு மிந்தி காலத்தில் பார்த்தீங்கன்னா
நோட்டு பழக்கம் இல்லவே இல்லை. பணம்னு சொன்னால் பொன்னு, வெள்ளி இதெல்லாம் செஞ்ச நாணயத்தை தான் பணம்னு சொன்னாங்க.
மொய் பணம் வைக்கிறதும்.
நாணயத்தை தான் அவங்க வந்து வச்சுருந்தாங்க. அர்ச்சகருக்கு தட்சணை கொடுக்கும் பொழுதும் ஒரு ரூபா நாணயத்தை வந்து பயன்படுத்துனாங்க. அதே மாதிரி பூஜையில் வந்து வெத்தலை பாக்கோட நம்ம வந்து ஒரு ரூபா காயின் வச்சு கொடுக்கும் பொழுது தான் அந்த பூஜை வந்து முழுமையடையுது. நம்ம பரிசு தொகையோட ஒரு ரூபா நாணயத்தை நம்ம சேர்த்து கொடுக்குறோம். ஒரு ரூபா நாணயத்தை சேர்த்து கொடுக்குறனால ஒன்றுலேருந்து நமக்கு வந்து ஆரம்பம் வந்து ஆரம்பிக்கிறத குறிக்குது. மொய்ப்பணத்தோட ஒரு ரூபா கூடுதலாக வச்சு கொடுக்கும் பொழுது கொடுப்பவரும் சரி பெறுபவரும் சரி ரெண்டு பேரும் மீண்டும் மீண்டும் சந்திப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையாகவே இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.